வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். நேற்று புலம்பியிருப்பேன், என்னென்னா நேஷ்னல் ஹைவேல வந்து இந்த மாதிரி வர முடியலை, இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு முடியுமான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லி முடித்தோடனே வீடியோ எடுத்து கட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணோடனே ஒருத்தர் நான் உங்களுக்கு கொச்சிக்கு லிஃப்ட் தருவா அப்படின்னாரு. கண்டிப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் கொச்சிக்கு நியர்பை ஒரு இப்போ இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ அது வரைக்கும் இறக்கி இறக்கி விட்ருக்காரு. ஸோ இங்கே தான் பக்கத்தில் தூங்கினேன். சரியான கொசுக்கடிங்க, செம்ம கொசுக்கடி. உங்கள் வீட்டு கொசுக்கடி இல்லை, எங்கள் வீட்டு கொசு. தூங்கவே இல்லை. கண்ணில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கருப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் எந்திரிச்சேன். போயிட்டு ப பக்கத்தில் பெட்ரோல் பங்கில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, பக்கத்தில் ஆறு இருக்குது, நிறைய இருக்குது கொச்சி பக்கத்துலேயே. அப்படியே பக்கத்தில் லிஃப்ட் கேட்டு போயிட்டு ஆற்றுல போயிட்டு நம்ம சைடில் நல்லா குளிச்சுட்டு இயற்கையாக குளிச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் கொச்சி போவோம். நிறைய விஷயங்கள் கவர் பண்ணுவோம். கவர் பண்ணிவிட்டு சேம் அடுத்த ஊர் போவோம். ஓகேங்களா? இதுதான் நம்ம பிளான். கரெக்டாக வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்தாரு. ரொம்ப thanks bro. Bro ரொம்ப thanks, very very thanks.
Okay okay thank you.
Okay okay. அப்படியே நம்ம கொச்சி போக வேண்டியதான். போயிட்டு ஒரு நாலஞ்சு கிளிப் எடுத்து போயிட்டே இருப்போம்.
Okay.
ஒரு வழியாக வந்து அந்த ப்ரோ எவ்வளோ தூரம் லிஃப்ட்டு கொடுத்துட்டாருங்க. ஸோ நான் காலையிலேருந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன் லிஃப்ட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக நல்ல வேலையாக கிடச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து எட்டு கிலோமீட்டர் இருக்குது, எட்டு டு பத்து கிலோமீட்டர் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பீச் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வியூ பார்த்துட்டு முடிஞ்சால் அதுலேயே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஆலப்புழா இருக்குது, அதையும் பார்த்துட்டு இன்னை இன்றைக்கி அதோட முடிக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். லிஃப்ட்டு கிடச்சா இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் லிஃப்ட்டு கிடச்சா உடனே எல்லாமே ஷூட் முடிச்சிடலாம், இல்லைன்னா நடந்து போய் தான் எடுக்கணும். சரி ஓகே, வாங்க போயிட்டே இருக்கலாம். அப்படியே வெயிலில் ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். பிரதர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டாரு. இப்போது கரெக்டாக வந்து பீச் வரைக்கும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இங்கே போயிட்டு உள்ளே போயிட்டு பீச்சு நாலு கிளிப்பு எடுத்துட வேண்டியதான். வாங்க, ரொம்ப ஆவலாக இருக்கேன் பீச் பார்க்கணும்னு சொல்லி. ஒரு வழியாக வந்தாச்சுங்க கேரளா பீச். ஆக்சுவலாக லெஃப்ட் சைடு போக சொன்னார். லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வந்து இந்த ஆர்மி பேஸ் இருக்குது. ஸோ அதனால் இப்படி இருந்து காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு வழியாக பீச் பார்த்தாச்சு. ஆனால் ஒரு சின்ன கவலையாக இருக்குது. என்னென்னா கையில் நூறுரூவா தான் இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு நான் வந்து கொச்சி பீச்சு அண்டு அடுத்து ஆலப்புழா ஆலப்புழா மேக்ஸிமம் இன்றைக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது, நாற்பது கிலோமீட்டர் தான். போயிட்டு ஆலப்புழா அந்த பீச் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேம் வந்து கொல்லம் போகணும். கொல்லம் போயிட்டு திருவனந்தபுரம் போகணும். திருவனந்தபுரம் போயிட்டு நாகர்கோவில் போகணும். இதெல்லாம் வந்து நூறுரூவாவில் கவர் பண்ணணும். லிஃப்ட்டு கொடுத்தா லிஃப்ட்டு கொடுக்குறவங்க யாராச்சும் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த இல்லைன்னா இந்த நூறுரூவா வச்சுட்டு தான் போகணும், வேறு வழியே இல்லை. சரி ஓகே வாங்க, ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா கையில் இந்த நூறுரூவா சொன்னேன்ல, நூறுரூவாவும் இந்த ஒரு சில பிஸ்கெட்டும் தண்ணி இவ்வளோண்டு தான் இருக்குது. இதை வச்சுட்டு பார்க்கணும். சரி ஓகே, ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதான்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆலப்புழா போகும்போது மேக்ஸிமம் ஏதாவது ஹெல்ப் கிடைக்கலாம். இப்போ நான் செல்லலம்ன்ற பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கேன். எல்லா இது ஹோட்டல்லையும் இல்லை ரெஸ்டாரண்ட்லேயும் எல்லாத்துலேயும் அந்த குப்பை இது மீன் மாதிரி பார்க்க முடியுதுங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சரி, செல்லலம் பீச் இந்த பக்கம் தான் போகணும். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட்டு திரும்ப சொன்னாங்க. சரியான டயர்டாக இருந்துச்சு. சரின்ட்டு ஒரு இடத்துல வடையும் டீயும் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு இருக்கிற நூறுரூவாவில் முப்பது ரூபா போச்சுன்னு வைங்களேன். வந்துருச்சு டீ. இது கேரளா டீ. சரி ஓகே, சாப்பிட்டுட்டு நேராக அந்த வெள்ளனம் இருக்குல்ல, சாரி செல்லனம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு பீ பீச் போய் பார்ப்போம். நல்லா இருக்குன்றாங்க இங்கே இருக்கிறவங்க. போயிட்டு பார்த்துட்டு சேம் நம்ம ஆலப்புழா போயிடுவோம். இன்னைக்குள்ளே மேக்ஸிமம் ஆலப்புழா போய் பார்ப்போம், முடியுதான்னு பார்ப்போம். சாப்பிட்றேன் எப்படி இருக்குன்னு. சேம் பருப்பு வடை தாங்க, பருப்பு வடை தான். ஆனால் சட்னி கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஆஹா, ஆனால் காரமாக இருக்குது சட்னி. இது வந்து டீ வந்து லெமன் டீ மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட்டு டிகாஷன் போட்டுருக்காங்க, அவ்வளோதான். சரி ஓகேங்க, சாப்பிட்டுட்டு பேசுகிறேன். அவ்வளோதாங்க, டீயும் வடையும் சாப்பிட்டாச்சு. டீ தான் வந்து தண்ணி மாதிரி இருந்துச்சு, வடை நல்லா இருந்துச்சு ஓகே. சட்னி கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. சரிட்டு சாப்பிட்டுட்டு செல்லனம் பீச்சுக்கு நோக்கி போயிட்டுருக்கேன். செல்லனம் பீச் இங்கேருந்து எட்டு கிலோமீட்டருன்றாங்க. அதான் நடந்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது லிஃப்ட்டு கிடச்சா டக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு மேக்ஸிமம் சன்செட்டோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹா, செல்லனம் பீச்சுன்றது செல்லனம் பீச்சு தான். ஒரு வியூ காட்டுறேன், நீ பாருங்க. சூப்பராக அப்படியே இந்த ஏதோ சொல்லுவாங்களே மயாமி பீச்சோ ஏதோ சம்திங், அதுக்கு இணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. அப்படியே தென்னை மரம், பெரிய தென்னை மரம் ஆகி அப்படியே சின்னதாக போகிற ஒரு கோடு மாதிரி போகிற மாதிரி இருக்குது. இருங்க காமிக்கிறேன்.
இது ஃபுல்லாக பீச்சா? அப்படியே பாருங்க எப்படி பெரிய தென்னை மரத்துலேருந்து அப்படியே சின்னதாக போய் அங்கே முடியுது. அங்கே இன்னும் முடியுதா இல்லை இன்னும் போயிட்டுருக்கான்னு தெரில. சூப்பராக இருக்குது. நடுவில் வந்து ஒரு சின்ன அரண்மனை மாதிரி ஏதோ இருக்குது சம்திங். அங்கே குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் வியூவில். ஓகே, சன்செட்டு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா நல்லாயிருக்கும் இந்த வியூ சன்செட் ஆகும்போது கடலில். அதான் அந்த கடற்கரையோரமாக உட்காந்துட்டு அப்படியே அந்த கொஞ்சம் மண்ணில் விளையாண்டுட்டு சன்செட் ஆகும்போது அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உங்களை எடிட் பண்ணி நைட்டுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுறேன். இங்கே நெட்டு கிடைக்காது, நடு ரோட்டில் போனால் தான் நெட்டு கிடைக்கும். அதனால் ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுப்போம். அப்படியே கடலில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒருத்தர் வந்திருந்தார். பேசிக்கிட்டு இருந்தேன். சின்ன வயசுக்காரர் தான், இன்னும் ஒரு இருபத்தஞ்சி இருக்கும். பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னா, இல்லை தமிழ்நாடு தான் தம்பி சொல்லுங்கள் அப்படின்னு. தமிழ்நாடு அப்படியா, விஜய் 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 அப்படின்னாரு. இது கேரளா ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க. விஜய் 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 என்னையும் பார்த்து நீங்கள் விஜய் ஃபேன் தானே அப்படின்றாரு. இல்லை நம்ம நியூட்ரல் தான் அப்படின்னேன். ஓ சரி சரி, ஆ நான் விஜய் ஃபேன், நான் நான் விஜய் ஃபேன் அப்படின்றாரு. சரி ஓகேங்க, சன்செட் ஆகட்டும். அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு சேர் மாதிரி பார்த்தேன். சரின்ட்டு அப்படியே இங்கே உட்காந்துட்டு இப்படி உட்காந்துட்டு இப்படி வியூ பார்த்தோம்னா எப்படி இருக்குது. சன்செட் ஆகும்போது இப்படி எடுப்போங்க, சூப்பராக இருக்கும். இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆஹா, கரெக்டாக அந்த சன்செட் பார்க்கலான்னு பார்த்தா மேகம் வந்து மறைச்சிருச்சுங்க. சரி ஓகே, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். சன்னே எங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே இருக்குது. சரி ஓகே, சன்செட் ஆகுதான்னு பார்ப்போம். லைட்டாக அந்த கலர் வந்துச்சுன்னா அதோட நம்ம வீடியோ முடிச்சுப்போம்.
சன்செட் ஆகும்னு பார்த்தா எல்லோயிஷாக இருக்குது, ஃபுல்லாக பீச் ஃபுல்லாக எல்லோயிஷாக இருக்குது. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நன்றி. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்.